10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chengalpattu மாவட்டம் புதுப்பட்டு ஊராட்சியில் பஞ்சாயத்து தலைவியின் கையெழுத்தை போலியாக பயன்படுத்தி 40 லட்சம் ரூபாய் முறைகேடு செய்ததாக திமுகவைச் சேர்ந்த ஊராட்சி துணைத் தலைவி மஞ்சுளா மற்றும் வார்டு உறுப்பினர்கள் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றியத்தில் புதுப்பட்டு ஊராட்சி தலைவர் பதவி இருளர் சமுதாயத்திற்கு ஒதுக்கப்பட்டது. உள்ளாட்சி தேர்தலில் ஊராட்சி தலைவியாக சாந்தி என்பவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த சூழலில் மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் ஊராட்சியில் முறைகேடுகள் நடந்ததாக கூறி சாந்தி புகார் அளித்தார். ஆனால் அதிகாரிகளின் அலட்சியத்தால் அவர் அளித்த மனு கிடப்பில் போடப்பட்டது. இதனால் மனமுடைந்த ஊராட்சி தலைவி சாந்தி கலெக்டரிடம் மனு அளித்தார். ஊராட்சி செயலர் திமுகவைச் சேர்ந்த துணைத் தலைவி மஞ்சுளா 1, 2, 3 மற்றும் 5வது வார்டு உறுப்பினர்கள் இணைந்து போலியான BILL தயார் செய்து சாந்தியின் கையெழுத்தை அவர்களே போட்டு ஊராட்சி நிர்வாகத்தில் முறைகேடு செய்துள்ளனர். சாந்தியையும் அவருக்கு ஆதரவான உறுப்பினர்களையும் மிரட்டி கிராம சபை கூட்டத்தில் அவர்கள் பங்கேற்கவில்லை என்றாலும் அவர்களை மிரட்டி கூட்டத்தில் பங்கேற்றதாக கையெழுத்து பெற்று சென்றுள்ளனர். சாந்தி படிக்காதவர் என்பதால் அரசு அறிவிக்கும் திட்டங்கள், ஊராட்சி சம்பந்தமான சுற்றறிக்கைகள், ஊராட்சி வரவு செலவு கணக்குகள், ஊராட்சியில் உள்ளிட்ட எந்த தகவலும் அவருக்கு கொடுக்காமல் இருளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் சாந்தி ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளார். தெருவுக்கு மின் விளக்குகள் வாங்கியது, இருளர் குடியிருப்பிற்கு நன்கொடையாக வந்த மின்கம்பம், மின் விளக்குகள், மின்கம்பிகள் அனைத்தையும் ஊராட்சியில் செய்ததாகவும் 15வது நிதிக்குழு மற்றும் ஊராட்சி நிதியில் செயல்படுத்தப்பட்ட குடிநீர் குழாய் இணைப்பு, அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி பயன்படுத்தியது போன்றவற்றிற்கு போலி பில்கள் தயாரித்து பணம் எடுத்துள்ளனர். முறைகேடுகள் குறித்து சாந்தி கேள்வி எழுப்பினால் அவரது குடும்பத்தினரை கொன்றுவிடுவோம் மிரட்டியதாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.